அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் இந்துக்கள் நெற்றியில் பொட்டு வைக்கிறாங்களே, அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்துக்கள் சாமி கும்பிட்றாங்க அப்படின்னா, இல்லை பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா, தெய்வ வழிபாடு ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா எல்லாம் முடிச்சுட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு நெத்தியில் பொட்டு வச்சுக்குவாங்க. ஸோ நெத்தியில் ஏன் பொட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்றைக்காவது யோசிச்சிருக்கோமா? நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சது எதுவும் காரணம் இல்லாமல் இல்லை. நெத்தியில் பொட்டு வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இருக்குது. அதனால தான் நம்ம நெத்தியில் பொட்டு வைக்கிறோம். அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உயிர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆத்மான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆத்மா இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நெற்றி தான். இரு புருவங்களுக்கு மத்தியில் நம்ம அந்த ஆத்மாங்கிற அந்த விஷயம், ஆத்மாங்கிற அந்த உயிர் அங்கே தான் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்துக்களாகிய நாம் நெற்றியில் பொட்டு வச்சுக்கிறோம். சரி, அந்த ஆத்மாவை நம்ம ஏன் கண்ணால் பார்க்க முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆத்மா அப்படிங்கிற அந்த பொருள் அணுவை விட ரொம்ப சிறியதாக இருக்குது. பொதுவாக நம்ம அணுவை வெறும் கண்களால் பார்க்க முடியாது இல்லையா, அதுக்குரிய எந்திரத்தை வச்சு தான் பார்க்க முடியுது. ஸோ அந்த அணுவை விட சிறிய அளவில் இருக்கனால தான் ஆத்மாவை நம்ம கண்ணால் பார்க்க முடியறதில்ல. இந்த ஆத்மா வந்து என்றைக்குமே அழியிறது கிடையாது. ஆத்மா பிரவேசமாக இருக்கக்கூடிய அந்த உடல் இருக்குது இல்லைங்களா, ஆண் பெண் சகல ஜீவராசிகள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த உடல் தான் அழியுதே தவிர ஆத்மா வந்து ஒரு காலும் அழிவதில்லை. அது என்றைக்குமே அழிவதில்லை. அது என்றைக்குமே அமர அவிர அவிநாசி அப்படின்னு சொல்லப்படும். ஸோ அழிவற்ற ஆத்மா அது. அந்த ஆத்மாவில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று அம்சங்கள் இருக்குது. மனம், புத்தி, சமஸ்காரம் சொல்லுவாங்க. மனசு அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அலைபாயக்கூடியதுன்னு கூட சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புத்தி. புத்தி அப்படின்னாலும் நம்மளுக்கு தெரியும். அதாவது ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயல் சரியாக தப்பா அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே வந்து ஒரு அனாலிசிஸ் நடக்கும். உதாரணத்துக்கு நம்மளுக்கு இப்போ சுகர் இருக்குன்னு வைங்க. ஸோ இனிப்பு சாப்பிடணும் அப்படிங்கிறத ஆசைப்படுறது மனசு. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து இன்னொரு எண்ணமும் தோணும். அது என்ன அப்படின்னா, இல்லை நம்மளுக்கு சுகர் இருக்குது, இப்போ இனிப்பு சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எண்ணமும் தோணும். ஸோ ஒரே நேரத்தில் ரெண்டு விதமான எண்ணங்கள் தோணுது இல்லைங்களா. ஆசைப்படுறது மனசு, அதை வந்து தப்பாக இருந்தால் அதை சுட்டி காட்டுறது புத்தி. அடுத்தது பார்த்திங்கன்னா சமஸ்காரம், அதாவது பழக்க வழக்கம். பூர்வ ஜென்மத்தில் நம்ம செய்யக்கூடிய பழக்க வழக்கங்கள் வந்து ஆத்மாவில் ரெக்கார்டாகவே இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து இந்த பிரிவில் சில விஷயங்கள் நம்மளால் மாற்றவே முடியாது.
உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா சில பேர்கிட்ட அன்பு குணம் அதிகமாக இருக்கும், சில பேர்கிட்ட கருணை அதிகமாக இருக்கும், சில பேர்கிட்ட பார்த்திங்கன்னா கோபம் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து பிறவி குணம்னு கூட நம்ம சொல்லுவோம். ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சமஸ்காரம், பழக்க வழக்கங்கள்னு சொல்லப்படுது. அது பூர்வ ஜென்மத்திலேருந்து நம்மளுக்கு எடுத்து கொண்டு வரப்படுது. ஸோ ஆத்மாவில் பார்த்திங்கன்னா மூன்று அம்சம், மனம், புத்தி, சமஸ்காரம் அப்படிங்கிற விஷயங்கள் அடங்கியிருக்கு. சில பேருக்கு தோணலாம், எப்படி ஆத்மாவில் வந்து சமஸ்காரம் அப்படிங்கிற பதிவுகள் இருக்க முடியும் அப்படின்னு. ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்திங்கன்னா புரியும். நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான் சொல்லக்கூடிய அந்த அணு அமைப்பு இருக்கு இல்லைங்களா? அதை படித்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எலக்ட்ரான்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு சூழ்நிலையில் குறிப்பிட்ட ஒரு அமைப்பில் வந்து சுற்றி வந்துட்டுருக்கும் உட்கருவை. ஸோ அந்த அணுவிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெக்கார்ட்ஸ் இருக்கும் பொழுது ஆத்மாவில் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது எந்த சக்தி வந்து அணு டிசைன் பண்ணதோ அதே சக்தி தான் ஆத்மாவில் வந்து எல்லா விஷயங்களையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அந்த சக்தியை நாம் கடவுள்னு சொல்கிறோம். சில பேர் இயற்கைன்னு சொல்கிறாங்க, சில பேர் பிரபஞ்சம்னு சொல்கிறாங்க. இதை பற்றி இன்னும் டீப்பாக அடுத்தடுத்த பதிவுகளை காணலாம். பிரம்மாவின் ராஜயோக தியான மையத்தில் இது சம்மந்தமாக இன்னும் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படுது. உங்களால் முடிஞ்சால் அங்கே போய் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பதிவிலிருந்து நீங்கள் இந்துக்கள் வந்து ஏன் நெற்றியில் பொட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இனிமேல் நீங்கள் பொட்டு வைக்கும் பொழுது ஆத்மாவாகிய நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படிங்கிற நினைவோடு பொட்டு வைங்க, திலகம் வைங்க. இது போன்ற மேலும் ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.